கஸ்டம்ஸ் அணியினர். மும்பை மகேந்திரா அணியிலிருந்து jersey number three raider raider raid செய்து கொண்டிருக்கிறார். போனஸிற்கான முயற்சி, நல்லதொரு டிஃபென்ஸ் ஒரு முயற்சி, சிறப்பான ஒரு டிஃபென்ஸ் முயற்சி. ஆனால் அந்த டிஃபென்ஸை உடைச்சு மகேந்திரா மும்பை அணியினர் வெற்றி புள்ளியை தேடி செல்கின்றார். மூன்று ஃபர்ஸ்ட் ரைடே மும்பை மகேந்திரன் அணியினர்.
கஸ்டம்ஸ்ல இருந்து நம்பர் செவன் ரைட் போயிருக்காரு. மும்பை வெஸ்ட் சென்னை மேட்ச் போயிட்டு இருக்கு.
மகேந்திரன் மகேந்திர கம்பெனில வந்து அந்த ஒரு இந்தியன் பிளேயர் மற்றும் ஆறு ப்ரோ kabaddi பிளேயர்கள்
அணியினர் விளையாடி வருகிறார்கள். கஸ்டம்ஸ் அணியினர் ஒரு வெற்றி புள்ளியும் அவர்களை எதிர்த்து மும்பை மகேந்திரா அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளார்கள்.
பெண்களுக்கான இடையான kabaddi போட்டி வந்து விறுவிறுப்பாக ஆரம்பிச்சிருச்சு. பஞ்சாப் மற்றும் மும்பை அணி இடையே இடையான kabaddi போட்டி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
One bonus.
மீண்டும் மும்பை
City Police Chennai be ready.
Third raid. Do or die.
Do or die third raid. இந்த ரைடில் நிச்சயமாக வீரர் அருமையான டிஃபென்ஸ்,
மும்பை அணியிலிருந்து ஒரு raider.
நல்ல டிஃபென்ஸ்.
அருமையான டிஃபென்ஸ், டபுள் தைகள் என்ற முறையில் சிறப்பான முறையில் டேக்கிள் செய்கிறார்.
Anthiyur Alva's, Anthiyur Alva's.
tackle செய்து வீரர்கள் ஆறு வீரர்கள் bro kabaddi யில் விளையாடி வருகிறார்கள்.
Next one match Anthiyur Erode, Alva's Mangalore.
ஒரு வீரர் இந்திய அணிக்காக விளையாடி வருகிறார்.
அதுக்கு both team manager be ready.
Wow, super super catch.
Point three equal.
Mumbai அணிக்கு மீண்டும் ஒரு புள்ளிகள்.
இரண்டு அணியினரும் மூன்று சம நிலையில் வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளார்கள்.
மீண்டும் மும்பை அணி வீராங்கனை நம்பர் லெவன்.
மும்பைக்கு நாங்கள் சளைத்தவர்கள் அல்ல என்ற முறையில் தமிழ்நாடு தமிழ்நாடு அணியின் கஸ்டம்ஸ் அணியினர் விளையாடி வருகிறார்கள்.
நம்பர் லெவன் மும்பை அணியிலிருந்து நம்பர் லெவன்.
நல்லதொரு டிஃபென்ஸ், மீண்டும் சிறப்பான ஒரு டிஃபென்ஸ் என்று சொல்ல வேண்டும். சிறப்பான முறையில் இரண்டு கால்களையும் டபுள் தை கொண்ட முறை
பஞ்சாப் அணியிலிருந்து
சிந்த இது எத்தனை பேர் ப்ரோ kabaddi ஆ எழுதி எழுதிருக்கான்.
Chennai customs three point, Mumbai four பாயிண்ட்ல இருக்காங்க.
அதில் ஆறு பேர் இதுலேயும் இருக்காங்க, மூணு பேர் prokabadi கஸ்டம்ஸ்லேயும் prokabadi வீரர்கள் இருக்கின்றார்கள். சிங்க பெருமக்களே
Customs Chennai customs அணியிலிருந்தும் நான்கு prokabadi வீரர்கள் விளையாடி வருகிறார்கள். நல்ல ஒரு ரைட், ஆனால் முட்டி மோதி அருமையான முறையில்
மீண்டும் மும்பை அணியிலிருந்து நம்பர் டுவெல் வந்து களமிறங்கிறாங்க.
நல்ல ரைட்.
நம்பர் டுவெல் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு வாட்டி ரைட்.
தட்டி தூக்கிட்டு போயிட்டாரு. ஒரு வீரர் பிடி.
மும்பை மற்றும் பஞ்சாப் அணி இடையேயான kabaddi போட்டி, பெண்களுக்கான kabaddi போட்டி.
இதில் ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால் சென்னை கஸ்டம்ஸ் அணியிலும் நான்கு ப்ரோ kabaddi வீரர்கள் விளையாடி வருகிறார்கள் என்பதை இந்த இடத்துல மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மும்பை மற்றும் பஞ்சாப் அணி. மும்பை அணி வந்து ரொம்பவே சூப்பரா விளையாடிட்டு இருக்காங்க.
போனஸிற்கான முயற்சி இப்பொழுது நடைபெற்றது.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மும்பை அணிக்கு.
சிறப்பான ஒரு ஆங்கிள் ஹோல்டு போட முயற்சி, ஆனால் போனஸ் பிளஸ் ஒன் என்ற முறையில் சென்னை அணியினர் ஒரு இரண்டு வெற்றி புள்ளிகளை பெறுகிறார்கள்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மும்பை அணி. மும்பை அணி த்ரீ பாயிண்ட்ஸ், பஞ்சாப் அணி ஒன் பாயிண்ட்.
போங்க sir, please sir, keep sir.
Chennai Customs அணியிலிருந்து நட்சத்திர வீரர்
ரைடர் வந்து சூப்பரா ரைட் பண்ணியிருக்காங்க.
Saint Mary's Uvari
ஒரு வெற்றி புள்ளி மும்பை
Bank of Baroda, Karnataka top team of the India.
கஸ்டம்ஸ்ல இருந்து number Three
சிறப்பு சிறப்பு, நல்ல ஒரு போனஸா என்று கேட்கிறார்கள்.
போனஸ் கேட்டுட்டு இருக்காங்க.
Umpires decision only. இரண்டு புள்ளிகள்.
Anthiyur வா பண்ணாத உமன் டீம் அந்தியூர் வா பண்ண வேண்டாம். Sai Sonipat, Madhuban, Haryana, be ready. Sai Sonipat, Sai Sonipat, Madhuban, Haryana,
Super defence.
நல்ல defence.
both match be ready.
போட்டியில் மும்பை அணியினர் பத்து புள்ளிகளும்
Chennai Customs இரு அணிகளும்
Third raid,
Punjab அணி
சமபலத்துடன் விளையாடி வருகின்றனர்.
do or die raid.
வீராங்கனைகள் இரண்டு புள்ளிகளும் பெற்று எட்டு புள்ளிகள் வித்தியாசத்தில் மும்பை அணி முன்னிலையில் உள்ளனர்.
ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கு மும்பை மற்றும் Punjab.
Third raid, do or die raid.
so Punjab team வந்து ஃபர்ஸ்ட் டைமாக வந்து நம்ம கூட விளையாடிட்டு இருக்காங்க, அதுவும் திசை நிலை மண்ணில்.
Super point எடுத்திருக்காங்க.
பண்ணுங்க எலக்ட்ரிஷியன், எலக்ட்ரிஷியன் மென் கோர்ட்ல மைக் சரி பண்ணுங்க.
ஒரு வெற்றி புள்ளி மும்பை அணிக்கு.
போர்டுல இங்க டேபிள்ல இருக்கக்கூடிய மைக்.
மீண்டும் மும்பை அணியிலிருந்து நம்பர் நைன்
மும்பைல இருந்து நம்பர் ஒன் ரைட்ல இருக்காரு.
நைன் வந்து இந்த டைமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மும்பை அணியிலேருந்து ஒரு நைன் வந்து ஒரு பெஸ்ட் ரைடாக தான் வந்துட்டு இருக்காங்க.
சிறப்பான நல்ல ரைடு, சூப்பர் அவுட். அம்பையரின் தீர்ப்பே இறுதியானது. ரைடர் அவுட் என்ற முறையில் வெளியேற்றப்படுகிறார். ரைடர் அவுட் என்ற முறையில் அம்பையர் டிசிஷன். அம்பையரிடம் எந்த முறையில். Third raid, do or die raid.
One point Punjab team. So
ஒரு வெற்றி புள்ளி பஞ்சாப் அணி வீராங்கனைகளுக்கு.
டூ ஆர் டை ரைட்ல இருக்காங்க.
மீண்டும் மும்பை அணியிலிருந்து Number nine
கண்டிப்பா ஒரு பாயிண்ட் எடுத்தே ஆகணும். point
best raider of Mumbai team number nine.
point எடுத்திருக்காங்க சொன்ன மாதிரி.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெண்களுக்கான விறுவிறுப்பான போட்டியில் மும்பை அணி பன்னிரண்டு புள்ளிகளும் பஞ்சாப் நாலு புள்ளிகளும் பெற்ற களத்தில் Punjab four, Mumbai twelve.
சென்னை சூப்பரா விளையாடிட்டு இருக்காங்க.
போனஸிற்கான முயற்சி.
இந்த கோர்ட்ல இந்த கோர்ட்ல ஆடிட்டு இருக்க வெஸ்டர்ன் ரயில்வே வந்து பாம்பே வெளியில போய் அதிகமா விளையாட மாட்டாங்க.
மும்பை அணி Bonus point. Mumbai
Super raid,
Super raid, super raid.
அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி.
ஒரு வெற்றி புள்ளி பஞ்சாப் அணி வீராங்கனைகளுக்கு.
போனஸ் பாயிண்ட் என்ற முறையில் வெற்றி ஒரு வெற்றி புள்ளி.
பஞ்சாப் டீம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்ல வந்து ரொம்ப லோவா
சூப்பர், ஒரு நல்ல ரைட்.
சென்னை கஸ்டம்ஸ் அணியில் திருநெல்வேலியிலிருந்து விஜின் தங்கத்துரை, ஜெர்சி நம்பர் ஒன் தங்கத்துரை திருநெல்வேலியை சார்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
போற மாதிரி இருந்துச்சு. போக போக வந்து அவங்களோட எனர்ஜி பவர் பேக் வந்து வேற லெவல்ல இருந்துட்டு இருக்கு.
திருநெல்வேலி நம்முடைய மண்ணின் மைந்தர் திருநெல்வேலியை சார்ந்தவர்.
பெண்களுக்கு இடையேயான நடைபெறும் kabaddi போட்டியில வந்து பாத்தீங்கன்னா மும்பை மற்றும் பஞ்சாப் டீம் ரெண்டு பேரும் வந்து பயங்கரமா ஒரு மோதுறாங்க.
சூப்பர் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நல்ல டிஃபென்ஸ்.
Super defence.
மீண்டும்
சென்னை கஸ்டம்ஸ் அணியினர் பதினோரு வெற்றி புள்ளிகளும் அவர்களை எதிர்த்து மும்பை மகேந்திரா அணியினர் ஏ எட்டு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளார்கள்.
மீண்டும் மும்பை அணி வீரர்
நல்ல ரைட், நல்ல ஒரு ரைட், நல்ல ஒரு ரைட் முயற்சி, டிஃபென்ஸ் அருமையான முறையில் டிஃபென்ஸ் செய்யப்பட்டது. சூப்பர் டேக்கிளாக மாறுமா?
சூப்பர்.
ரைடரும் முயற்சி செய்கிறார்.
நம்பர் டுவெல் வந்து சூப்பரா விளையாண்டுருக்காங்க.
இல்லை, சூப்பர் டேக்கிள் என்ற முறையில் இரண்டு புள்ளிகளை பெறுகிறார்கள்.
ஒரு புள்ளி.
ஒரு பாயிண்ட் மும்பை அணிக்கு.
சூப்பர் டேக்கிள் என்பது மூன்று வீரர் ஒரு ரைடரை அவுட் செய்தால் சூப்பர் டேக்கிள் முறையில் இரண்டு புள்ளிகள் கிடைக்கும்.
ஒரு ரொம்ப ஒரு சூப்பரான காம்படிஷன்ல பாத்தீங்க அப்படின்னா மும்பை வந்து ஃபோர்டீன் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க, பஞ்சாப் டீம் ஃபைவ் பாயிண்ட்ஸ். மீண்டும் number eight. So number eight வந்து பஞ்சாப் டீமோட ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மர் போல. மீண்டும் நம்பர் எயிட்.
அதாவது ரசிகர்கள்லாம் இவ்வளவு அமைதியா இருந்தா நீங்க Tamil தமிழ்நாடும் டெல்லியும் விளையாடி பம்பாயும் விளையாடிட்டு இருக்கு.
Raider self out.
மீண்டும் மணல் பிறக்கிறது. இரண்டு வீரர்கள் மட்டுமே மும்பை அணியில் இருக்கிறார்கள்.
Number eleven.
அதாவது இந்தியாவில் டாப் அணி மகேந்திரா மகேந்திராங்கிறது வந்து இந்தியாவிலே டாப் நம்பர் ஒன் அணி.
நல்ல ஒரு ரைட், சூப்பர்.
ஆறு ப்ரோ பிளேயர், ஒரு இந்தியன் பிளேயர் இருக்காங்க. இந்த டீமை நம்ம தமிழ்நாடு டீம் வந்து எப்படி அடிச்சிட்டு இருக்காங்கிறது பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்களாம் தூங்கிட்டு இருந்தேன்னு என்ன அர்த்தம்?
கடைசி வீரர் மும்பை அணியிலிருந்து கடைசி வீரர் ரைட் செய்கிறார். ஆறு வீரர்களை சென்னை கஸ்டம்ஸ் அணியினர் வெளியேற்றி விட்டார்கள்.
ரெடி, கை தட்டுங்களா?
ரசிகர்கள் உற்சாகப்படுத்துங்க. பதிமூன்று பத்து. இந்த ஒரு வீரரை அவுட் செய்தால் ஆல் அவுட் என்ற முறையில் மூன்று புள்ளிகள் கிடைக்கும்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெண்களுக்கான போட்டியில் மும்பை அணி வீராங்கனைகள் பதினாலு புள்ளிகளும்
சூப்பர் சூப்பர், அருமையான முறையில் அந்த வீரரை அவுட் செய்கிறார்கள்.
பஞ்சாப் அணி
தற்பொழுது பிடித்த வீரர் சுபாஷ் யூ மும்பா அணிக்காக பங்கு பெற்ற விளையாட்டு
போனஸ் மும்பை அணியினருக்கு போனஸ்மாக ஒரு புள்ளி. தமிழ்நாடு
Number nine.
வீரர் cover Vijin Thangadurai Bengal Warriors அணிக்காக பங்கு பெற்ற ப்ரோ kabaddi விளையாட்டு வீரர்.
அவர் ஒரு தமிழக வீரர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஒரு வெற்றி புள்ளி மும்பை அணிக்கு. மும்பை அணி வீராங்கனைகளுக்கு
சூப்பர்,
Again
தற்பொழுது பிடித்த வீரர் சுபாஷ்
நல்ல டிஃபென்ஸ்.
eight.
You Mumba அணிக்காக பங்கு பெற்ற ப்ரோ kabaddi விளையாட்டு.
தங்கத்துரை என்பவர் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவர், பெங்கால் அணிக்காக விளையாடிய வீரர் என்பது குறிப்பிடத்தக்கது. சூப்பர், நல்ல முறையில் ஒரு டச் என்ற முறையில் சென்னை தமிழ்நாடு கஸ்டம்ஸ் அணியினர் மேலும் ஒரு வெற்றி புள்ளியை பதிவு செய்கிறார்கள்.
சூப்பரான வீரர் வந்து வாவ் சூப்பர். பஞ்சாபுக்கு ஒரு புள்ளிகள் பெற்றுக் கொடுத்திருக்காங்க. ஸோ சூப்பராக விளையாண்டாங்க பஞ்சாப் அணி.
தமிழ்நாடு தமிழ்நாடு அணியினர் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி வருகிறார்கள்.
One point. Total seven points Punjab team.
Vijin Thangadurai Tirunelveli மாவட்டத்தை சேர்ந்தவர், பெங்கால் அணிக்காக விளையாடியவர்.
Number four from பஞ்சாப்ல இருந்து இறங்கி இருக்காங்க.
போனஸ் பாயிண்ட் மும்பையில இருந்து நம்பர் எயிட் வந்து ரைட் போயிருக்காரு. சென்னை லீடிங்ல இருக்காங்க எயிட்டீன் பாயிண்ட்ஸோட.
Customs Chennai. அம்மா சொல்லுமா சொல்லுமா, Customs Chennai department, customs Chennai.
Customs Chennai.
ஆ சொல்லுங்கம்மா, ஆறு டீம் சொல்லுங்கம்மா ப்ளீஸ். பத்து பேர் சொல்கிறாங்க, சொல்ல மாட்டேங்கிறீங்க.
சூப்
சென்னை கஸ்டம்ஸ் அணி பதினெட்டு புள்ளிகள்.
ஆ ஆ சொல்லுங்க சார்.
மும்பை மகேந்திரா
டிபார்ட்மெண்ட்டுக்கு ஆடுறாங்க, டிபார்ட்மெண்ட் அணி.
ஸோ பெண்களுக்கு இடையான kabaddi போட்டி
சென்னை லீடிங்ல இருக்காங்க. மும்பைல இருந்து நம்பர் த்ரீ ரைட் போயிருக்காரு.
பெண்களுக்கு இடையே நடைபெறும் kabaddi போட்டியில வந்து பாத்தீங்கன்னா மும்பை மற்றும் பஞ்சாப் டீம் ரொம்ப வந்து
ப்ரோ kabaddi வீரர்
நல்ல ரைட்.
பரபரப்பா போட்டிட்டு இருக்காங்க.
நல்ல முறையில் ரைட் செய்து ஒரு வெற்றி புள்ளியை தேடி கொடுக்கிறார்.
சென்னை கஸ்டம்ஸ் எயிட்டீன்ல இருக்காங்க, மும்பை தேர்ட்டீன்ல இருக்காங்க.
பாயிண்ட் பாருப்பா, கரெக்டா?
சூப்பர்.
ஸ்கோர் பார்த்துக்கோ.
ஒரு வெற்றி புள்ளி மகேந்திரன் அணிக்கு ஒரு வெற்றி.
பெண்களுக்கு இடையே நடைபெறும் kabaddi போட்டியில வந்து பஞ்சாப் மற்றும் Mumbai team, Punjab team ten points, Mumbai team twenty points.
Chennai அணியிலிருந்து ஒரு சிறந்த ரைடர்.
ஒரு பெஸ்ட் பிளேயர் four.
அருமை, Super, good catch. Mahendran அணியிற்கு ஒரு வெற்றி புள்ளி.
நல்ல டிஃபென்ஸ் கொடுத்திருக்காங்க மும்பை டீம்.
மீண்டும் மும்பை அணி வீராங்கனை நம்பர் டுவெல்.
ஃபோர் பாயிண்ட்ஸ் தான் டிஃபரெண்ட்ல விளையாடிட்டு இருக்காங்க. Chennai customs nineteen point, Mumbai பிப்டீன்ல இருக்காங்க.
சென்னை கப்டன் சென்னை அணியினருக்கு இரண்டு வெற்றி புள்ளி.
So பஞ்சாப் டீம்ல இருந்து ஒரு பிளேயர் நம்பர் ஃபோர் அகைன் போயிருக்காங்க raid.
மீண்டும் சென்னை கஸ்டம்ஸ் அணியிலிருந்து மீண்டும் மீண்டும் ஒரு சிறந்த ரைடர்.
பெண்களுக்கான அணியில் பம்பாய் டுவெண்ட்டி, பஞ்சாப் டென். பஞ் மும்பை அணி வீராங்கனைகள் இருபது புள்ளிகளும் பஞ்சாப் பத்து புள்ளிகளும் பெற்று களத்தில்.
சென்னையில ரெண்டு பிளேயர் இருக்காங்க, ஒரு player right போயிருக்காரு.
Super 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 catch from Punjab side வந்து
One bonus, one bonus.
Bonus
ஒரு பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க.
பிடிச்சா ரெண்டு, பிடித்தால் இரண்டு வெற்றி புள்ளிகள்.
மீண்டும் பஞ்சாப் டீம்ல இருந்து ஒரு
one point for Mumbai team. Two points டிஃபரெண்ட்ல போயிட்டு இருக்க போட்டி.
இந்த முறை ரைட் செய்யும் போது கண்டிப்பா பாயிண்டோட வந்தா மட்டும்தான் ஒரு ஸ்கோரை ஏற்ற முடியும்.
சூப்பர் சூப்பரான ஒரு catch Mumbai
இல்லைன்னா ஆட்டம் சேவ் ஆடுற மாதிரி இருக்கும்.
raider out.
team one point.
கடைசி ரைடு சென்னை கஸ்டம்ஸ் அணியிலிருந்து ஆறு வீரர்கள் அவுட் என்ற முறையில் வெளியேறிவிட்டார்கள்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மும்பை அணி.
கடைசி வீரராக ஏழாவது வீரராக களமிறங்கி விளையாடி வருகிறார்.
அகைன் டுவெல் வந்து களமிறங்கி இருக்காங்க பஞ்சாப் டீமுக்குள்ள.
இல்லை, சிறப்பான முறையில் டேக்கிள் செய்துள்ளார்கள். ஒரு போனஸ் பாயிண்ட் மட்டும் எடுத்துள்ளார்கள். சிறப்பான முறையில் டேக்கிள் செய்யப்பட்டுள்ளது.
ஸோ பத்து மதிப்பு பத்து புள்ளிகள் வித்தியாசத்துல வந்து ரெண்டு டீமும் வந்து சூப்பரா போட்டி போட்டுட்டு இருக்காங்க.
Bonus plus two point three point one.
எல்லாரும் வந்து சூப்பர் பிளேயர்ஸ் இருந்துட்டு இருக்காங்க.
அதாவது
ரைடு வந்திருக்கிறது ஒரு சூப்பரான ஒரு பிளேயர்.
மகேந்திர மும்பை மகேந்திர அணியினருக்கு ஒரு விழா இருந்தாலும் நடுவர் இறுதியான தீர்ப்பு கரெக்டாக தான் சொல்லுவாங்க.
Super. Mumbai team did one.
கடைசியா நடந்த ரைடை எல்இடில ரீப்ளே பண்ணுங்க.
Mumbai team one point. So Mumbai மற்றும் பஞ்சாப் அணிக்கு இடையேயான ஒரு வண்டர்ஃபுல்லான காம்படிஷன்ல மும்பை வந்து டுவெண்ட்டி ஃபோர் பாயிண்ட்ஸோட லீடிங்ல இருக்காங்க.
எல்இடில கடைசி ரைடை ரீப்ளே பண்ணுங்க.
அந்த ஸ்கோர் சொல்லுங்க. Two plus two four point Mahindra.
இரு அணிகளும் சமநிலை இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று என்ற நிலையில் யாரும் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல என்ற முறையில் மகேந்திரா மும்பை மகேந்திரா அணியினர் இருபத்தி மூன்று புள்ளியும் நல்லதொரு ரைடு, ஆனால் செல்ஃப் அவுட் என சாரி நான்கு வெற்றி புள்ளிகளும் அவர்களை எதிர்த்து சென்னை கஸ்டம்ஸ் அணியினர் இருபத்தி மூன்று வெற்றி புள்ளிகளும்.
பஞ்சாப் டீம்ல இருந்து twelve.
மேட்ச் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கு. ஒன் பாயிண்ட் டிஃபரெண்ட்ல இருக்காங்க. Chennai Customs twenty three, Mumbai team twenty
Super.
Tamil Nadu
four.
Mumbai one point.
Customs Chennai Tamil Nadu customs அணியினர் தங்களுடைய திறமையை வெளிக்காட்டி வருகிறார்கள்.
Last raider of Punjab team உள்ளார களம் இறங்கியிருக்காங்க.
மும்பை மகேந்திரன் அணியினரும் தங்களுடைய திறமையை வெளிக்காட்டி வருகிறார்கள். எந்த பக்கம் எந்த வெற்றி சாயும் என்று சொல்ல முடியாத அளவிற்கு இரண்டு அணி வீரர்களும் சளைத்தவர்கள் அல்ல என்ற முறையில் இரு அணி வீரர்களும் விளையாடி வருகிறார்கள்.
சூப்பர், சூப்பரா ரைட் கேட்டாங்க. Raider out.
One bonus point.
Each one point.
Chennai Customs அணியிலிருந்து நம்பர் த்ரீ
Each one point. Chennai மற்றும் பஞ்சாப் மற்றும் மும்பை அணிக்கு இடையேயான ஒரு வண்டர்ஃபுல்லான மேட்ச்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி எயிட் பாயிண்ட்ஸோட மும்பை லீடிங்ல இருக்காங்க.
தனது அணிக்காக வெற்றி புள்ளிகளை தட்டி செல்வார் என்று பார்ப்போம்.
பஞ்சாப் பதிமூணு புள்ளிகள்,
இரண்டு வெற்றி புள்ளிகளே ஆல்ரா
One points Mumbai team, twenty nine points.
மேலும் ஒரு
நல்ல டிஃபென்ஸ்.
Points Punjab team.
ஒரு வெற்றி புள்ளி பஞ்சாப் அணிக்கு.
One points Punjab team.
மீண்டும் மும்பை அணி வீராங்கனை number twelve
Number twelve ஒரு best performance of Mumbai team. The best raider of Mumbai team number twelve.
Number three point அடிச்சிருக்காரு.
Twelve வீராங்கனை நம்பர் லெவன். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெண்களுக்கான போட்டிகள். ஒரு வெற்றி புள்ளி மும்பைக்கு.
மும்பை அணி டுவெண்ட்டி செவன்ல இருக்காங்க. Chennai Customs twenty three.
Mumbai one point.
Mumbai அணி வீராங்கனைகள் முப்பத்தோரு புள்ளிகளும் பஞ்சாப் அணி வீராங்கனைகள் பதினாலு புள்ளிகளும் பெற்று மும்பை தேர்ட்டி டூ.
இரண்டு வெற்றி புள்ளிகள் Mumbai Mahendran அணிக்கு இரண்டு.
Again one point. Again four.
Mumbai Mahendran Mahindra twenty nine point, Chennai custom twenty three.
Four Punjab டீம்ல இருந்து போயிருக்காங்க உள்ளார. Mumbai மற்றும் பஞ்சாப் அணி இடையேயான காம்படிஷன்ல பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு விறுவிறுப்பான போட்டியில தேர்ட்டி டூ பாயிண்ட்ஸோட மும்பை டீம் லீடிங்ல இருக்காங்க.
ஒரு நல்ல முயற்சி.
One point for Mumbai.
Fifteen points Punjab, one points Punjab team.
Third raid. Customs third raid.
Third raid.
Do or die raid.
மீண்டும் மும்பை அணிக்காக நம்பர் லெவன்.
நல்ல டிஃபென்ஸ்.
Chennai Customs
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மின்னொலி kabaddi போட்டியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற திருநெல்வேலி மாவட்ட பஞ்சாயத்து தலைவர், திருநெல்வேலி மாவட்ட திட்டக்குழு தலைவர், ராதாபுரம் ஒன்றிய கழக செயலாளர் கிழக்கு மற்றும் தலைவர், திருநெல்வேலி மாவட்ட அமைச்சர் kabaddi கழக தலைவர், மண்ணின் மைந்தன், அருமைக்கும் பெருமைக்கும் உரிய அன்பு அண்ணன், மூன்று மாத காலமாக இந்த போட்டியை நடத்துவதற்கு அரும்பாடுபட்ட மண்ணின் மைந்தன் அண்ணன் வி எஸ் ஆர் ஜெகதீஷ் அவர் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக அத்தனை பேர் சார்பாகவும் நன்றிகளையும் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மும்பையில இருந்து நம்பர் ஒன் ரைட் கிளம்பிருக்காரு. One point for Mumbai.
One point Mumbai team. Again number four.
சென்னையில இருந்து number Seven raid போயிருக்காரு.
bonus point.
Bonus point. Ten points டிஃபரண்ட்ல இருக்காங்க சென்னை. இந்த வாட்டி பாயிண்டோட வருவாங்களா?
Last five minutes, கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
பத்தொன்பது பெற்று களத்தில் மீண்டும் மும்பை அணி வீராங்கனை நம்ம நம்ம
Mumbai Mahendran Mahindra number three raid வந்திருக்காங்க. ஒரு அருமையான ரைடர் இவரு.
One point for Mumbai.
Raider save.
Chennai கஸ்டம்ஸ்ல இருந்து ரைடர் வந்திருக்காரு. லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ்னால ஆட்டத்தை வேகப்படுத்துங்க.
Chennai Customs மேலும் ஒரு வெற்றி புள்ளிகள்.
மீண்டும் மும்பை அணி வீராங்கனை number twelve.
ரொம்ப வந்து விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா வந்து ரொம்ப அப்படியே சீல் டென்ட்ல உட்காந்து பாக்குற அளவுக்கு
லாஸ்ட் ஃபோர் மினிட்ஸ்ல இருக்கும்.
சென்னை என்கரேஜ் பண்ணுங்க எல்லாரும்.
காம்படிஷன் போயிட்டு இருக்கு.
Mumbai Mahendran Mahindra.
Four minutes.
Last four minutes for women's team. Number four is wonderful player. Wow!
மினிட்ஸ்ல இருக்கும் Chennai customs.
Mumbai மற்றும் பஞ்சாப் அணிக்கு இடையான ஒரு வண்டர்ஃபுல்லான காம்படிஷன்ல பாத்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸோட மும்பை டீம் லீடிங்ல இருக்காங்க.
சென்னை நம்மளால ஜெயிக்க முடியும்.
பெண்கள் ஆட்டத்திற்கான கடைசி மூன்று நிமிடங்கள். The last three minutes.
The last three minutes of women's team.
One point. Last two மினிட்ஸ்ல இருக்கும் சென்னை கஸ்டம்ஸ் twenty eight.
அடுத்த ஆட்டம் வந்து ஒவ்வொரு அணி, அதுக்காக கை தட்டுவீங்களா?
இரண்டு கடைசி இரண்டு நிமிடங்கள் பெண்களுக்கான நடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெண்களுக்கான மும்பை பஞ்சாப் அணிகளுக்கான கடைசி இரண்டு நிமிட ஆட்டங்கள்.
Out out.
The last two minutes.
The last.
It's very worst.
Mahindra Mahindra third raid.
Do or die raid.
Third raid.
So number four, one bonus point.
Gopal sir, எப்ப இருமா கோபால் சார், ரூல்ஸ மதிக்க சொல்லுங்க கோபால் சார். எல்லாம் எந்த டீம்னாலும் ஒண்ணுதான், ரூல்ஸ மதிக்க சொல்லுங்க.
பெண்களுக்கான ஆட்டத்திற்கான கடைசி ஒரு நிமிடம்.
Two points வந்திருக்காங்க மும்பை.
பெண்களுக்கான பஞ்சாப் மும்பை ஆட்டத்திற்கான கடைசி ஒரு நிமிடம். The last one minute.
Women's team.
Mumbai team ஃபார்ட்டில இருக்காங்க. Chennai customs twenty nine point.
Mumbai மற்றும் பஞ்சாப் டீமுக்கான last one minute.
Last one minute.
Mumbai thirty eight, Punjab twenty one.
கடைசி நிமிடத்துல இருக்கும்.
முப்பத்தி எட்டு இருபத்தி ஒன்று.
ரொம்பவே நல்லா டஃப் கொடுத்து விளையாடிட்டு இருக்காங்க சென்னை கஸ்டம்ஸ்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெண்களுக்கான ஹலோ மும்பை அணி முப்பத்தெட்டு புள்ளிகளும் பஞ்சாப் அணி வீராங்கனைகள் இருபத்தோரு புள்ளிகளும் பெற்று களத்தில் மீண்டும் மும்பை அணி வீராங்கனை number eleven
Super super catch, raider out.
super super catch raider out. ஆட்டம் நிறைவு பெற்றது. நடைபெற்ற நடைபெற்ற பெண்களுக்கான ஆட்டம் நிறைவு பெற்றது.
Match over.
இந்த போட்டியில் மும்பை
Chennai customs vs மும்பைல மும்பை அணி ஜெயிச்சிருக்காங்க.
Mumbai team thirty eight பாயிண்ட்ஸோட லீடிங்ல இருக்காங்க. சோ வெற்றி பெற்றிருக்காங்க, முப்பத்தி எட்டு பாயிண்டோட வெற்றி பெற்றிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் டைம் மகேந்திரா நம்ம மேட்ச்க்கு வந்து கலந்துருக்காங்க.
பஞ்சாப் டீம் இருபத்தி மூணு points, twenty three points Punjab team, thirty eight points Mumbai team.
கலந்து first டைமே வந்து வெற்றி பெற்றிருக்காங்க.